துரதிர்ஷ்டவசமாக ஜனாதிபதி தேர்தலில் என்னால் போட்டியிட முடியாது, மஹிந்த ராஜபக்ச அதிரடி அறிவிப்பு. நான்கு மணி நேரத்தில் இலங்கையில் மூவாயிரத்து எண்ணூற்று எழுபத்தி ஆறு பேர் கைது. நான் செய்த முட்டாள் வேலையை நீங்கள் செய்ய வேண்டாம், மஹிந்த ராஜபக்ச மைத்திரிக்கு ஆலோசனை. புதிய அரசியலமைப்பு நாட்டை துண்டாக்கும் என நாட்டு மக்களை குழப்பும் மஹிந்த, ரணில் கேள்வி. ஜனாதிபதியை சபாநாயகர் விமர்சனம் செய்ய முடியாது. சட்டவிரோத மதுபானம் இருந்தால் அதற்கான பொறுப்பினை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியே ஏற்க வேண்டும். ஜனாதிபதிக்கு எதிராக வழக்கு தொடர தயாராகும் ஐக்கிய தேசிய கட்சி. துரதிர்ஷ்டவசமாக ஜனாதிபதி தேர்தலில் என்னால் போட்டியிட முடியாது, மஹிந்த ராஜபக்ச அதிரடி அறிவிப்பு. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் துரதிர்ஷ்டவசமாக தன்னால் போட்டியிட முடியாது என எதிர்க்கட்சித் தலைவர் மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இந்நிலையில் சிறந்த வேட்பாளர் ஒருவரை நிறுத்தி வெற்றி பெற்றதன் பின்னர் அரசியல் அமைப்பில் மாற்றங்களை கொண்டு வருவேன் எனவும் அவர் அறிவித்துள்ளார். இந்தியா சென்றுள்ள அவர் பெங்களூரில் வைத்து இந்து நாளிதழுக்கு வழங்கிய நேர்காணலிலேயே இவ்வாறு தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் கருத்து வெளியிட்டுள்ள அவர், சிங்களவர்களுக்கு முதல் தமிழ் சமூகத்தினரே இந்திய அமைதிப்படையினரை எதிர்த்தனர். அவர்களே முதலில் பிரச்சனையை எதிர்கொண்டமையே இதற்கு காரணம். இந்தியா மற்றும் இலங்கைக்கு இடையிலான பிரச்சினை சர்வமயப்படுத்தப்பட்டது. மேலும் யுத்தம் தொடர்பில் தமிழ் மக்கள் மத்தியில் உள்ள சந்தேகங்கள் குறித்த கேள்விகளுக்கு பதிலளித்த அவர், மக்களை திருப்தி அடையச் செய்யலாம் என்ற போதிலும் அரசியல்வாதிகள் திருப்தி அடைய மாட்டார்கள் எனவும் அதுவே தமது பிரச்சனை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நான்கு மணி நேரத்தில் இலங்கையில் மூவாயிரத்து எண்ணூற்று எழுபத்தி ஆறு பேர் கைது. நாடளாவிய ரீதியில் மேற்கொள்ளப்பட்ட திடீர் சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது பல்வேறு குற்றச்செயல்களுடன் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படும் மூவாயிரத்து எண்ணூற்று எழுபத்தி ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கைகள் நேற்று இரவு பதினோரு மணி முதல் அதிகாலை மூன்று மணி வரை இடம்பெற்றதாக போலீஸ் ஊடகப் பிரிவு குறிப்பிட்டுள்ளது. மேலும் போலீஸ் மா அதிபர் பூஜித் ஜெயசுந்தரவின் பணிப்புரைக்கமைய நாடளாவிய ரீதியில் குறித்த சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இவர்களில் தொள்ளாயிரத்தி நான்கு பேர் போதையுடன் வாகனம் செலுத்தியவர்கள் எனவும், தொள்ளாயிரத்தி ஐம்பது பேர் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டவர்கள் எனவும், ஆயிரத்து முப்பத்தி மூன்று பேர் போதைப் பொருட்கள் வைத்திருந்தவர்கள் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். நான் செய்த முட்டாள் வேலையை நீங்கள் செய்ய வேண்டாம், மஹிந்த ராஜபக்ச மைத்திரிக்கு ஆலோசனை.
நான் செய்த முட்டாள் வேலையை நீங்கள் செய்ய வேண்டாம் என தற்போதைய எதிர்க்கட்சித் தலைவர் மஹிந்த ராஜபக்ச தமக்கு ஆலோசனை வழங்கியதாக ஜனாதிபதி மைத்திரிபால சிரிசேன தெரிவித்துள்ளார். எனவே உரிய காலத்துக்கு முன்னதாக ஜனாதிபதி தேர்தலை நடத்தும் உத்தேசம் தமக்கு கிடையாது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டில் அரசியல் நிலைமைகள் சீர்குலைந்துள்ள காரணத்தினால் ஒட்டுமொத்த நாடும் சீர்குலைந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் பொருளாதார வளர்ச்சி நான்கு வீதமாக குறைவடைந்துள்ளதாகவும் ஊழல் மோசடிகளே இதற்கான காரணம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். பொலனறுவையில் நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றில் பங்கேற்று உரையாற்றும் போதே மைத்திரி இந்த கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். புதிய அரசியலமைப்பு நாட்டை துண்டாக்கும் என நாட்டு மக்களை குழப்பும் மஹிந்த, ரணில் கேள்வி. புதிய அரசியலமைப்பு நாட்டை துண்டாக்கும் என நாட்டு மக்களை குழப்பும் வகையிலான பரப்புரைகளை மேற்கொண்டு வரும் மஹிந்த ராஜபக்சவா மீண்டும் ஆட்சிக்கு வந்ததும் தீர்வு திட்டத்தை முன்வைக்கப் போகின்றார் என பிரதமர் ரணில் விக்ரமசிங்க கேள்வி எழுப்பியுள்ளார். அவர் மீண்டும் தமிழ் தேசிய கூட்டமைப்பையும் தமிழ் மக்களையும் ஏமாற்ற முற்படுவதாகவும் எனவே தாம் முன்னெடுத்த புதிய அரசியலமைப்பு உருவாக்க முயற்சி தொடரும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் மஹிந்த ராஜபக்ச தமிழ் ஊடகங்களின் ஆசிரியர்களை கடந்த செவ்வாய்க்கிழமை சந்தித்து கலந்துரையாடியிருந்தார். இதன்போது இனப்பிரச்சினைக்கான தீர்வு முயற்சிகளை தமிழ் தேசிய கூட்டமைப்பே குழப்பியது என்றும் எதிர்காலத்தில் தாம் ஆட்சிக்கு வந்தால் தமிழ் மக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வை வழங்குவதாகவும் கூறியிருந்தார். அவரின் இந்த கருத்து தொடர்பாக ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே பிரதமர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து தெரிவிக்கையில் தமது ஆட்சியின் போது தமிழ் தேசிய கூட்டமைப்பினரை பல தடவைகள் பேச்சு மேடைக்கு அழைத்த மஹிந்த ராஜபக்ச இறுதியில் அவர்களை ஏமாற்றினார். இதனால் அன்று தமிழ் மக்களும் ஏமாற்றப்பட்டார்கள். இவ்வாறு செய்த மஹிந்த எந்த முகத்துடன் தமிழ் தேசிய கூட்டமைப்புடனும் தமிழ் மக்களுடனும் நேரடியாக பேசி தீர்வு திட்டத்தை முன்வைக்கப் போகின்றார்? ஆட்சியை பிடிப்பதற்காக மீண்டும் தமிழர்களை ஏமாற்றும் விதத்தில் அவர் கருத்துக்களை வெளியிடுகின்றார். ஆனால் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலிலும் நாடாளுமன்ற தேர்தலிலும் நாடளாவிய ரீதியில் வாழும் தமிழர்கள் மஹிந்தவுக்கு தமது வாக்குகளால் பதிலடி கொடுத்து விட்டார்கள். அவர்கள் மிகவும் தெளிவாக இருக்கின்றார்கள். புதிய அரசியல் அமைப்பு தமிழ் மக்களுக்கு மட்டுமல்ல, மூவின மக்களுக்கும் ஆதரவு வழங்க தயாராக இருக்கின்றார்கள். ஆனால் மஹிந்த அணியினர் உட்பட சில அரசியல்வாதிகள் தாம் இனவாத ரீதியில் பரப்புரைகளை மேற்கொண்டு புதிய அரசியலமைப்பு உருவாக்கத்துக்கான பணிகளுக்கு முட்டுக்கட்டை போட்டு வருகின்றார்கள். எனினும் புதிய அரசியலமைப்பு உருவாக்கத்துக்கான வழிநடத்தல் குழு விரைவில் கூடும். அதன்போது அடுத்த கட்ட நடவடிக்கைகளை தொடர்பில் தீர்மானம் எடுப்போம் எனவும் ரணில் விக்ரமசிங்க மேலும் தெரிவித்தார்.
ஜனாதிபதியை சபாநாயகர் விமர்சனம் செய்ய முடியாது. ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவை சபாநாயகர் கரு ஜெயசூரிய விமர்சனம் செய்ய முடியாது என எதிர்க்கட்சித் தலைவர் மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். சபாநாயகர் ஆசனத்தில் அமர்ந்து கொண்டு நாட்டின் ஜனாதிபதியை விமர்சனம் செய்ய கரு ஜெயசூரியவுக்கு உரிமையில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். வார இறுதி ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலிலேயே மஹிந்த ராஜபக்ச இதனை தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியினால் முன்வைக்கப்பட்ட கருத்தொன்று தொடர்பில் ஐக்கிய தேசிய கட்சியின் எந்த ஒரு உறுப்பினருக்கும் விமர்சனங்களை வெளியிட அதிகாரம் உண்டு எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் சபாநாயகர் என்ற பதவியை வகிக்கும் கரு ஜெயசூரிய அவ்வாறு ஜனாதிபதியை விமர்சனம் செய்ய முடியாது என அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசியலமைப்பு பேரவை தொடர்பில் அண்மையில் ஜனாதிபதி மைத்திரிபால சிரிசேன வெளியிட்ட கருத்து குறித்து சபாநாயகர் நாடாளுமன்றத்தில் விமர்சனங்களை வெளியிட்டிருந்தார். உன்னதமான நாடாளுமன்றம் சபாநாயகர் பதவி மலினமயப்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். சபாநாயகர் ஜனாதிபதி தொடர்பில் முன்வைத்த விமர்சனங்கள் ஹன்சாட்டில் இருந்து நீக்கப்படும் என எதிர்பார்ப்பதாக ஜனாதிபதி நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். சட்டவிரோத மதுபானம் இருந்தால் அதற்கான பொறுப்பினை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியே ஏற்க வேண்டும். குறித்த ஓர் போலீஸ் பிரிவுக்கு சட்டவிரோத மதுபானம் இருந்தால் அதற்கான பொறுப்பினை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியும் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகருமே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என ஜனாதிபதி மைத்திரிபால சிரிசேன தெரிவித்துள்ளார். பொலனறுவையில் இன்றைய தினம் நடைபெற்ற நிகழ்வொன்றில் பங்கேற்று உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். கிராமிய மக்களின் ஏழ்மை நிலையையும் அதிகரிப்பதற்கு ஏதுவாகியுள்ள சட்டவிரோத மதுபான பயன்பாட்டை முற்றுமுழுதாக இல்லாதொழிப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எதிர்வரும் நாட்களில் எடுக்கப்படும். தங்களது பிரிவில் சட்டவிரோத மதுபானம் இருந்தால் அதற்கான பொறுப்பினை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியும் போலீஸ் அத்தியட்சகருமே ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது தொடர்பிலான சுற்று நிருபம் ஒன்று எதிர்வரும் வாரத்தில் வெளியிடப்படும். நல்ல குடும்ப வாழ்க்கை, நல்ல சமூகம் ஒன்றை கட்டியெழுப்புதல் மற்றும் இளம் சந்ததியினருக்கு நல்ல எதிர்காலத்தை உருவாக்கி கொடுத்தல் மற்றும் சட்டவிரோத மது பயன்பாட்டை எமது ஆட்சி காலத்தில் இல்லாது ஒழிப்பேன் எனவும் ஜனாதிபதி மைத்திரிபால சிரிசேன மேலும் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதிக்கு எதிராக வழக்கு தொடர தயாராகும் ஐக்கிய தேசிய கட்சி. பத்தொன்பதாவது அரசியலமைப்பு திருத்தச் சட்டத்துக்கு அமைய தேசிய அரசாங்கம் ஒன்றை அமைக்கும் யோசனை நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றிய பின்னர் பிரதமரின் கோரிக்கைக்கு இணங்க அமைச்சர்களின் எண்ணிக்கையை ஜனாதிபதி அதிகரிக்கவில்லை எனில் அவருக்கு எதிராக உயர்நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மீறல் வழக்கு தொடர ஐக்கிய தேசிய கட்சி தலைமை தீர்மானித்துள்ளது. பிரதமர் ஆலோசனை வழங்கினால் பத்தொன்பதாவது அரசியலமைப்பு திருத்தச் சட்டத்தின்படி அமைச்சர்களை நியமிக்க ஜனாதிபதி கடமைப்பட்டுள்ளதாகவும் அப்படி நியமிக்கவில்லை என்றால் உயர்நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மீறல் வழக்கு தாக்கல் செய்யப்படும் எனவும் ஐக்கிய தேசிய கட்சியின் உள்ளக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
அவ்வாறான வழக்கில் வழங்கப்படும் தீர்ப்பு ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவுக்கு பாதகமாக அமையுமெனில் அரசியலமைப்பு சட்டத்தை ஆராய்ந்த சட்ட வல்லுநர்கள் ஏற்கனவே சுட்டிக்காட்டியுள்ளனர். அப்படி நடந்தால் ஜனாதிபதி மைத்திரிபால சிரிசேன இரண்டாவது முறையாகவும் அரசியலமைப்பு சட்டத்தை மீறியதாக உறுதியாகும். அத்துடன் ஜனாதிபதி சிரிசேன தற்போது அரசியலமைப்பு சட்டத்தை மீறி சில அமைச்சுக்கள் கைப்பற்றி வைத்துள்ளார். இணக்கமாக தொடர்ந்து ஆட்சி செய்ய ஜனாதிபதி தயாராக இல்லை என்றால் அவர் மீது சட்டவிரோதமான நடவடிக்கைகளை எடுப்பதை தவிர வேறு வழியில்லை எனவும் ஐக்கிய தேசிய கட்சி குறிப்பிட்டுள்ளது. அமைச்சரவை அமைச்சுக்களின் எண்ணிக்கை நாற்பத்தி எட்டாக, அமைச்சரவை அந்தஸ்தற்ற அமைச்சர்களின் எண்ணிக்கை நாற்பத்தி ஐந்து ஆகவும் அதிகரிப்பதற்கான தேசிய அரசாங்கம் தொடர்பான யோசனை நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டாலும் அமைச்சுக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கப் போவதில்லை என ஜனாதிபதி தீர்மானித்துள்ளதாக அவர் தரப்பினர் தெரிவித்துள்ளனர்.